Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. என்ன சேனலில் ரொம்ப நாள் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அதுக்கு நான் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால தான் சேனலில் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ண வந்தேன். என்னென்னா, நம்ம ஃப்ரெண்ட் வந்து என்னை கொஞ்சம் திட்டுனாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் ப்ரெக்னென்ட்டே ஆக முடியலை, நாள் தள்ளி போகுது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். பட் நான் ஸ்ட்ரிப் வாங்கி செக் பண்ணுறப்ப எனக்கு ஒன் லைன் தான் இருக்குது. என்ன தான் நான் பண்ணுறது, எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு இப்போ நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க மெயிலில். ஸோ அதற்கான பதில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மேபி உங்களில் பல பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம். அது கூட உங்க தெரியாமல் கூட நிறைய அவேர்னஸ் கூட இதை பற்றி இல்லாமல் இருக்கும். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது என்னது, நம்ம ப்ரெக்னென்சி ஆகணும்னா ஓவுலேஷனால் ஒன்றாக இருப்பது, அதே நேரத்தில் உள்ளே வருகின்ற ஸ்பெர்ம் மற்றும் கருமுட்டை ஆரோக்கியமானதாக இருக்கும், அதற்கு சில ஹெல்த்தி ஃபுட்ஸு, என்னென்ன டிப்ஸ், இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். இதையெல்லாம் தாண்டி ப்ரெக்னென்சிக்கு என்னங்க தடையாக இருக்குது, இன்னும் என்னதாங்க நான் பண்ணணும் கன்சீவ் ஆகிறதுக்குன்னா, இந்த ஒரு முறையும் வந்து சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னா, பொதுவாக பெண்களின் பிறப்புறுப்பில் அசிட்டிக் தன்மை, அதாவது பிஹெச் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிஹெச் அளவு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். கரெக்டாக மெயின்டைன் ஆகலை அப்படின்னா அதில் அசிட்டிக் தன்மை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ஸ்பெர்ம் உள்ளே வந்துச்சுன்னா அது அழிந்துவிடும். அந்த அசிட்டிக் தன்மையினால் அந்த ஸ்பெர்ம் வந்து அழிந்துவிடும். இன்னொன்று, எனக்கு பேர்னிங் சென்சேஷனாக இருக்குங்க. அந்த இடம் ஒரு ஈரப்பதமே எனக்கு இருக்கவே மாட்டேங்குதுங்க. எப்பயுமே எப்பயுமே ஒரு காய்தல் போன்ற ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு அண்டர்வேர் கூட போட முடியலன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப என்னங்க பண்ணுறது அப்படின்னா, அது உங்கள் ப்ரெக்னென்சியை இன்னும் தாமதமாக்கும். அப்போ அந்த பிஹெச் லெவல்னால் என்னங்க, அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான எல்லாருக்குமே பரிச்சயமான ஒன்று, யாருனாலும் ஃபாலோ பண்ணலாம். என்னென்னா, நல்லா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெயை தேய்க்கும் போது நல்லா உடம்புல நல்லா வந்து சூடு பண்ணிக்கணும். நல்லா வெது வெதுப்பான சூடில் உங்கள் உச்சந்தையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா டோரை லாக் பண்ணிக்கோங்க. எல்லா பார்ட்ஸ்லையுமே வந்து உடம்புல வந்து தடவணும் இந்த நல்லெண்ணெயை. இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி எண்ணெய் குளியல் வந்து செய்யணும். இப்படி உச்சந்தையிலேருந்து உள்ளம்பாதம் வரை நம்ம தேய்ச்சிட்டு 5 நிமிடம் இருந்தால் போதும். ஏன்னா அதுக்கு மேலே சில பேருக்கு வந்து சேராது. ஸோ 5 நிமிடம் இருந்தால் போதும். அதன் பிறகு வந்து நீங்கள் பாடி வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு உடம்பே ஒரு ரிலாக்ஸ் ஃபீலிங்காக இருக்கும். நம்ம விட்டு வெளியே அந்த ஹீட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும். பொதுவாக அந்த எண்ணெய் குளியல் எதற்காகனா, யூட்ரஸ் அந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஹீட்டை வெளியேற்றுவதற்கு தான். நம்ம என்னதான் ஜூஸு நான் குடிக்கிறேன் சிஸ்டர், நான் குல்கந்து வாங்கி சாப்பிட்றேன், பாதாம் பிசின் சாப்பிட்றேன், எல்லாம் சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு ஹீட்டாக இருக்குது அப்படின்னா இதற்கு தான் ஒரே வழி இந்த எண்ணெய் குளியல். எப்போங்க பண்ணணும்? ஓவுலேஷன் நாளில் பண்ணவா, இல்லை எந்த நாளில் பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக நீங்கள் ஓவுலேஷன் நாளில் ஒன்றாக இருக்க போவதற்கு முன்னால் தலை குளிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. அதே நேரத்தில் ஒன்றாக இருந்த பிறகு தலை குளிப்பதை வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து சிறந்தது. மேல் குளியல் மட்டும் பண்ணிவிட்டு வந்து வாருங்க. இல்லைங்க வீட்டில் சாமி வச்சுருக்கோங்க, வேறு ஆப்ஷன் இல்லாத பட்சத்தில் வந்து கொஞ்சம் ஒரு எப்படி சொல் 1 hour கழித்து நீங்கள் தலைக்கு குளிங்க. ஒரு லைட் ஜஸ்ட்டு வந்து 1 கப் மட்டும் போட்டு நல்லா ஹேரை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப நல்லா காய வச்சுருங்க. ஸோ இதுதான் வந்து ஒரே மருந்து pH value வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா யூரிக் ஆசிட் வந்து அந்த அசிட்டிக் தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை, அதே மாதிரி அந்த பேர்னிங் சென்சேஷனாக இருந்தாலும் பிரச்சனை. இதை கம்பல்சரி ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. நல்லெண்ணெய் குளிக்கும்போது முக்கியமாக நம்ம உடம்புல நல்லா தேய்ப்போம் எண்ணெயை வைத்து. அப்படி தேய்க்கிறப்ப என்னென்னா பிளட் ரெகுலேஷன் வந்து எல்லாமே சீராகும். முக்கியமாக யூட்ரஸில் பிளட் ஃப்ளோ இர்ரெகுலராக இருக்கிறனால தான் நம்மளுடைய ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகும். ஸோ அப்படி ப்ரெக்னென்சி டிலே ஆகிறப்ப இருக்கிற இந்த யூட்ரஸில் பிளட் ஃப்ளோவை சீராக ஆக்குறதுக்கு இப்போ நம்ம பார்த்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரிங்க, அந்த பேர்னிங் சென்சேஷனுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரோஜா குல்கண்டு மற்றும் பாதாம் பிசின் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரெகுலராக இந்த பாதாம் பிசினை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. சாப்பாடில் சாரி இந்த தண்ணீரில் குடிக்கிற தண்ணீரில் போட்டு வச்சு தினசரி குடிக்கிறப்ப 1 month within 60 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த யூட்ரஸ் வந்து அந்த பேர்னிங் இல்லாமல் ஒரு ஈரப்பதமான ஒரு தன்மை வந்து வந்துவிடும். கோகோனட் ஆயில் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா பர்சனலாக வந்து நான் சஜஷன் பண்ணுறது கோகோனட் ஆயில் பயன்படுத்தாதீங்க. அது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியாது. ஹாஸ்பிட்டலில் சஜஸ்ட் பண்ணுற லூப்ரிகன்ட் ஜெல்லை மட்டுமே வந்து பயன்படுத்துங்க. அது மட்டுமே போதுமானது. இதுதான் வந்து உங்களுக்கு பிறப்புறுப்பில் அந்த பேர்னிங் சென்சேஷனாக இருந்துச்சுன்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரே மெத்தடு. இன்னும் எனக்கு ப்ரெக்னென்சி டிலே ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஆகவே ஆகாதுங்க. ஏன்னா இப்போ நம்ம பார்த்த மெத்தடு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று. நம்ம எல்லாருக்குமே இப்போ சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நம்ம பிறப்புறுப்பில் கூட இது அசிட்டிக் தன்மை இருக்குமா அப்படின்ட்டுன்னு. கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். அதே நேரத்தில் கம்பல்சரி வாரத்திற்கு 2 நாட்கள் ஏதாவது ஒரு கீரையை வந்து உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லைங்க கீரையே பிடிக்காதுங்கிறவங்க, நான்லாம் அப்படி தாங்க பண்ணுவேன். எனக்கும் கீரை சாப்பிட பிடிக்காது. ஆனால் கீரையை வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சூப் எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சூப்பாக எடுத்துகிட்டு வந்து குடிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த வாரத்துக்கு 2 நாள் நம்ம கீரை சூப் எடுக்கிறீங்க. அதே மாதிரி முட்டையுமே நாட்டுக்கோழி முட்டையாக வந்து பயன்படுத்துவது மிக மிகச் சிறந்தது. பிராய்லர் கோழி முட்டையை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நாட்டுக்கோழி முட்டையை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் ஓவுலேஷன் நாளில் இருக்கிறப்ப அதிகமாக காரம், புளிப்பு இது ரெண்டுத்தையுமே வந்து தவிர்த்து விடுவது மிக மிக நல்லதுங்க. ஏன்னா அதிகமாக காரம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அதே புளிப்பையும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. பத்திய சாப்பாட்டில் எடுத்துக்கிறப்ப நம்ம உடம்பு வந்து ரொம்ப லேசாக இருக்குங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஒன்றாக இருக்கின்ற நேரத்தில் விந்து விரைவிலேயே நீந்தி கருவுடன் இணைந்து கருவாக மாறுவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
I hope so friends, இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.